Welcome to face mask. வணக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா மோடியை சந்திக்கிறார், ஓபிஎஸ் சந்திக்கல. ஸோ இப்போ ஓபிஎஸ் சுழட்டி விட்ட மாதிரி பார்த்தீங்கன்னா டிடி தினகரனையும் சுழட்டி விடுறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸ், டிடிவி தினகரன், விஜய் கூட்டணி வச்சு பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி ஓ மோடி பாஜகவை பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடம் வர்றது கூட பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துக்கு தள்ளுறதுக்கான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. ஏன்னா ஓபிஎஸோட கட்சி பேரை பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகம்ன்ற மாதிரி ஆரம்பிக்கிறார். இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கலை ஏற்படுத்தும். அதிமுக வாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான் எம்ஜிஆர் கட்சி போலன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படியே மாறும். அப்படி மா வாக்கள் மாறும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கல். இப்போ அதிமுக கட்சியில் இருக்க நிறைய பேர், சண்முகநாதன் சொல்கிறவர், இவர் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேரும் அடிப்படுது, அதே மாதிரி வந்து தனபால் பேரும் அடிபட்டு இருக்கு. சரி, இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து திமுகவுக்கு போகிறதா வந்து ஒரு தகவல் இருக்குது. அது மட்டும் இல்லை, வெங்கடேஷ் பவுன்ற முன்னாள் எம்எல்ஏ, ஒரு நாலஞ்சு பேர் பார்த்தீங்கன்னா முன்னாள் எம்எல்ஏக்கள், ஒரு இப்போ சிட்டிங் எம்எல்ஏவும் பார்த்தீங்கன்னா பேர் அடிபட்டுருக்கு. இவங்களும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கதான் தகவல் இருக்குது. எப்படி அன்வர் ராஜா பார்த்தீங்கன்னா போனாரோ அதே மாதிரி தான் அன்வர் ராஜாவும் சொல்லியிருந்தார். ஒரு நாலஞ்சு பேர் வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு தான் இருக்காங்க, அவங்களும் அதிருப்தியில் இருக்காங்க, வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா பிஜேபியோட பிஜேபியோட கூட்டணி இல்லைன்றவர் எடப்பாடி பழனிசாமி. இப்போ திடீர்னு பிஜேபியோட கூட்டணி வச்சு இப்போ ஓபிஎஸும் டிடிவி தினகரன் நாடாளுமன்ற தேர்தல் வந்து கூட்டணி வச்சுருக்காங்க. இப்போ அவங்க வந்து புதுசாக வந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பிளேட்டை மாற்றுறது, அதே மாதிரி வந்து தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் கூட்டமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எச்சரிக்கை நோட்டீஸ், இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் ஏற்படுத்துறது இல்லாமல் பிஜேபிக்கும் சிக்கல் ஏற்படுத்துன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிஞ்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் the video.